வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து அருவி குளியல் போகும்போது அங்க வந்து மசாஜ் பண்ணலாமா, எண்ணெய் மசாஜ். இப்போ குற்றாலம் போறோம், அங்கே என்ன மசாஜ் பண்றாங்க? டம்மு டம்மு டம்முன்னு அடிப்பான். பொரோட்டா கடையில் மாவு அடிச்ச மாதிரி அடிப்பான். படுக்க போட்டு முதுகுல போட்டு டம்ம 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 டம்முன்னு அடிப்பான். சரி, இதெல்லாம் பண்ணலாமா? எண்ணெய் மசாஜ். எண்ணெய் மசாஜ் பண்ணிட்டு அருவியில குளிக்கலாமா? குற்றால அருவியிலையோ இல்லை மற்ற அருவியிலேயோ குளிக்கலாமா? இது வந்து நல்லதா உடம்புக்கு, நம்ம உடம்புக்கு நல்லதா, ஆரோக்கியம் தருவான் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்கெல்லாம் பெரிய அறிவாளி, அவங்களுக்கெல்லாம் 1000 அவார்டு கொடுக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும். திருமூலர், ஏகப்பட்ட சித்தர்கள், ஆமா, போகர், அகஸ்தியர், பாம்பாட்டி சித்தர், தேரையர், ஆமா, பெரிய பெரிய ஞானிகள். கிட்டத்தட்ட 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷத்துக்குள்ள எவ்வளவு கருத்தை போடுறோம். எனக்கு அப்படி இருக்கு, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், ஆனையாக்கும் பூனையாக்கும் அப்படிங்க. அதை கண்டுபிடிச்சேன், இதை கண்டுபிடிச்சேன். அங்க அவங்க கண்டுபிடிச்ச எழுதுனதுல 100ல 10 பங்கு கூட இவங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ உள்ள சயின்டிஸ்ட் அவங்க அதுக்கு முன்னால எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஓலைச்சுவடியில் எழுதிட்டு 1000 வருஷம்லாம் இருந்திருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம குளிக்கிறதா பார்ப்போம். அருவியில குளிக்கும் போது ஆயில் மசாஜ் செய்யலாமா? நம்மளுடைய வழிமுறை வந்து ஆயில் குளியல் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு தடவை உடம்புல மசாஜ் பண்ணி தேய்ச்சி விடுவான். அது நமக்குன்னு ஒருத்தங்கள் இருப்பாங்க, பட்டிக்காட்டுலனா பார்க்கலாம், குடிமகன் அப்படிம்பாங்க. அவர் தான் அதை வந்து பண்ணையாருக்கு வசதி உள்ள ஆட்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி அங்கங்கெல்லாம் சுளுக்கு இழுக்கெல்லாம் எடுத்து விடுவார். அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. எடுத்து விட்டு வெந்நி போட்டு குளிப்பார். ஆயில் மசாஜ் பண்ணிட்டு வெந்நி போட்டு குளிப்பார். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். எங்க சென்டருக்கு நாங்க மசாஜ் பண்றோம். நாங்க வந்து பாடி மசாஜ் பண்றோம், ஆயில் மசாஜ் பண்றோம். சுளுக்கு பிடிப்பு வர்மம் பல மாசம் வருஷத்துக்கு முன்னால கிடந்த வர்மத்தெல்லாம் எடுத்து விடுறோம், மசாஜ் பண்ணி எடுத்து விடுறோம். அப்போ இந்த மசாஜ் செஞ்சா பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தசைகள் எல்லாம் உலண்டு போயிருக்கும். அப்போ நம்ம வெந்நீல தான் குளிக்கணும். கொதிக்க கொதிக்க குளிக்கணுங்கிறது இல்லை, லேஸ் வெந்நீல, மிதமான வெந்நீல குளிக்கணும். அப்பதான் தசைகள் நரம்புகள் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். பட்டு பட்டு நல்லா மசாஜ் பண்ணி பொரட்டாவுக்கு மாவு பிசைஞ்ச மாதிரி டம்மு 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 டம்முன்னு அடிச்சு தேய்ச்சி விட்டுட்டு தசைகள் எல்லாம் உலண்டு போயிருக்கும். நரம்பு மண்டலம் எல்லாமே உலண்டு போயிருக்கும். அது தண்டுவடம்லாம் ரொம்ப அந்த பண்ணிட்டு போய் அருவி தண்ணியில குளிக்கலாமா. அருவி எப்படி விழுவோம், தம்மு தம்மு தம்முன்னு விழுவான் அவன். தண்ணியும் ஜில்லுன்னு இருக்கும். பக்கத்துல போறதுக்குள்ளே ஆட ஆரம்பிச்சிருது, உடனே ஆடும். உள்ள தண்ணிக்குள்ள போய் தலையை கொடுத்தா தான் அந்த ஆட்டம் நிற்கும். அது வரைக்கும் கிடு கிடு கிடுன்னு ஆட ஆரம்பிச்சு பக்கத்துல போறதுக்குள்ளே. இவன் ஆயில்லாம் போட்டு மசாஜ் பண்ணிட்டு அந்த அருவி தண்ணி கொழுந்த தண்ணியில போய் அது அடிக்கிறது தம்மு தம்மு தம்முன்னு 10 பேர் சேர்ந்து அடிக்கிற மாதிரி உள்ள தண்ணியில போய் தான் தலையை கொடுத்து குளிக்கணும். அப்படி குளிப்பது வந்து உடம்புக்கு மிக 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 கெடுதி. ஆமா, ஏன்னா நம்ம இங்க இவங்க வேற அடிச்சு தசைகளை பூரா உலட்டி விட்டுருவாங்க. பிடிச்சி இழுத்து கழுத்தை சுத்தி கையை சுத்தி காலை சுத்தி எல்லாம் பிடிச்சி நிமித்து விரல கிரல எல்லாத்தையும் போய் அருவிலேயே குளிச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது வேற அடிக்கும். அது குளிர்ந்த தண்ணி வேற. அடிச்ச உடனே தசைகள் எல்லாம் மறுபடியும் உலண்டு போகும். இதனால என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படின்னா, நாள்பட்ட சுளுக்கு வருமம் லேசா உங்க உடம்புல இருக்குன்னா அது பெரிய பாதிப்பு உண்டாகும். தண்டுவடத்துல எல்லாம் செட்டிங்ஸ் மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. அது உடனே கூட தெரியாது, 2-3 நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு பல பேருக்கு பாதிப்பு உண்டாயிருக்கும். அருவியில குளிச்சேன், மசாஜ் பண்ணி அருவியில குளிச்சேன், வீட்டுக்கு வந்தேன், வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு பலகீனமா இருக்கு, பசி எடுக்கல, சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, முதுகுல பிடிப்புழுந்த மாதிரி இருக்கு, இல்லை கை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, வாத வலி, இப்படிலாம் வந்துடும். அதனால நம்மளுடைய மூதாதையர்கள் கணக்குப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா, எண்ணெய் தேய்ச்சின்னா தம்பு தம்பு அடிக்க மாட்டோம், நம்ம நைஸா தான் எண்ணெய் தேய்ச்சி விடுவோம், எடுத்து விடுவோம். இப்ப குளிக்கும் அப்படி எண்ணெய் தேய்க்கும் அப்படின்னா வெந்நீர்ல தான் குளிக்கணும். அதனுடைய அதுதான் நம்மளுடைய மூதாதையர்களோட பண்பாடு. இப்ப எண்ணெய் தேய்ச்சா வெந்நீர்ல குளிக்கணும்.
ஆனா அருவியெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏதோ அவங்களுடைய இதுக்காக வாழ்வாதாரத்துக்காக அவங்க செய்யறாங்க. அப்படி நீங்க ஆசைப்பட்டு எனக்கு அங்கெல்லாம் போய் மசாஜ் பண்ண முடியாது, இங்கதான் மசாஜ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க வெளியூர்ல இருந்து வாரீங்க, சந்தோஷமா வாரீங்க. இப்ப அங்க வந்து நீங்க மசாஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்க ரூம் எடுத்திருப்பீங்கல்ல, எப்படிங்க குற்றாலத்துல ரூம் எடுத்திருப்பீங்க, இல்ல ஏதாவது அருவிக்கு போனா ரூம் எடுத்திருப்பீங்க. அந்த ரூம்ல போய் வெந்நி தண்ணியில குளிங்க. குளிச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஓய்வெடுங்க. மறுநாள் அருவியில குளிக்க வரலாம். அன்னைக்கே குளிக்க கூடாது, அருவியில குளிக்க கூடாது. அன்னைக்கு மசாஜ் பண்ண அன்னைக்கு ஃபுல் பாடி மசாஜ் பண்ண அன்னைக்கு உங்க தசைகள் எல்லாம் உலண்டு போய் இருக்கும். நரம்பு மண்டலம் எல்லாமே அப்படி ரொம்ப இதா இருக்கும். அந்த நேரத்துல போய் முதுக கொண்டு கொடுத்தீங்கன்னா முதுகு இங்க இருந்து உணர்வு நரம்பு இங்க இருந்து கீழே வரைக்கும் போகுது. அதை கொண்டு போய் முதுகை கொண்டு போய் அருவியில கொடுத்தீங்கன்னா அது வேற தம்மு தம்மு தம்முன்னு அடிக்கும் போது தசை உலண்ட தசைகள் மேலும் உலண்டு பல தொல்லைகள் உங்களுக்கு, உங்களை அறியாம பல நோய்கள் உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகம். அதனால தயவு செய்து நண்பர்களே, நீங்க அருவி பக்கம் போறீங்க, மசாஜ் பண்ணணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க தங்கியிருக்கிற ரூம்ல வந்து வெண்ணி தண்ணியில குளிங்க. மறுநாள் அன்னைக்கு பூரா ஓய்வு எடுங்க. அன்னைக்கு பூரா ஓய்வு எடுக்கணும். அம்மா அதுக்கப்புறம் மலை மேலே ஏறினா அங்கே ஏறினா இங்கே ஏறினா உடல் உழைப்பு பண்ண அதெல்லாம் இருக்கவே கூடாது. அன்னைக்கு பூரா ஓய்வு எடுக்கணும். வெந்நீர்ல குளிச்சுட்டு ஓய்வு எடுக்கணும். மறுநாள் நீங்க தசைகள் எல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறம் நீங்க அருவியில குளிக்கலாம். இதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. பிறகு சொந்த பணத்துல சூனியம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா ஆனந்தமா போய் மசாஜ் பண்ணிட்டு அந்த அருவியில போய் குளிச்சு தப்பா ஏதாவது உங்க உடம்புக்கு ஆயிட்டுன்னா சொந்த பணத்துல சூனியம் வச்ச கதையாயிரும். ஆமா, பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. கை கால் இழுத்துட்டு போய் வாய் கோணிட்டு போயிடும், கை கால் இழுத்துட்டு போயிடும். அதெல்லாம் பெரும் பெரும் வியாதி, அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆமா, நல்லா தயவு செய்து நண்பர்களே, அருவி பக்கம் போனீங்கன்னா மசாஜ் பண்ணாதீங்க. அங்க அருவியில எண்ணெய் மசாஜ் பண்ணாதீங்க. அது போக பண்ணுனீங்க, ஆசைப்பட்டு பண்ணினீங்கன்னா உங்களுடைய அறையில வந்து வெந்நி தண்ணியில குளிங்க. ஒரு நாள் ஓய்விடுங்க, மறுநாள் அருவி பக்கம் போய் குளிங்க. அப்பதான் உங்க உடம்பு செட் ஆகும், நல்லது உங்களுக்கு ஆரோக்கியம். மேலும் ஒரு நல்ல பதிவு. நன்றி, வணக்கம்.